ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த கதவை மூடுவதற்கும் திறப்பதற்கும் எனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒரு கதவை அடைத்தால் யாராலும் திறக்க முடியாது. அவர் கதவை திறந்தால் யாராலும் மூட முடியாது. நான் ஆராதிக்கிற தேவன், நீ வந்து நம்பி நிற்கிற இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்தை அண்டசர படைத்த தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ அந்த தேவன் மேல் நம்பிக்கை வைத்து நிற்கும் பொழுது, ஆண்டவருடைய வல்லமை உனக்கு இறங்கி வரும் பொழுது, உன் அடைக்கப்பட்ட கதவுகளை அவர் திறக்க வல்லமுள்ள தேவன். இன்றைக்கு உன் வாழ்க்கை என்ன அடைக்கப்பட்டிருக்கிறதோ, பணம், பொருள், அந்தஸ்து, பதவி, எதிர்கால தரிசனங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டால் இந்த இயேசு கதவை திறப்பாரால் வாசக திறக்கப்படும். இல்லை ஒருவேளை மூட்டப்பட்ட கதவு திறக்க யாருமே இல்லை என்று சொல்லி வேதனையோடு காணப்படுகிறார். அந்த இயேசுவின் சமூகத்தில் விழுந்து இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.